வணக்கம் நண்பர்களே. தகைசால் தமிழர் விருது சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. TNPSC எக்ஸாமுக்காக இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், சரியா? ஸோ 10 லட்ச ரூபா இந்த பரிசு தொகை எவ்வளோன்னா 10 லட்ச ரூபா. சுதந்திர தின விழா கொடுக்க போகிறாங்க. இப்போ நமக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் அப்போ கொடுப்பாங்க. இப்போ அறிவிச்சிருக்காங்க. 2025க்கு யாருன்னு பார்த்தோம்னா KM Khader, Indian Union Muslim லீக்கினுடைய தேசிய தலைவர் அவர். அவருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2025 KM Kader இந்த குரூப் 4ல் கேட்கறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் ஆயிருக்கும். குரூப் 2ல் KM Kader இவரை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் தகைசால் தமிழர். ஏன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த தகைசால் தமிழர் விருது கேட்கப்பட்டிருக்கு. இது இப்போ விருது பார்த்தோம்னா டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் 2021லேருந்து கொடுக்குறாங்க. 2021ல் திரு என் சங்கரையா அவர் கொடுத்தாங்க. இப்போ is no more. அடுத்து 2022ல் பார்த்தோம்னா நல்லக்கண்ணு, இந்த ரெண்டு பேருமே கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவங்க. அடுத்து 2023ல் பார்த்தோம்னா திரு கி வீரமணி அவர்கள், அவர் வந்து பார்த்தோம்னா திராவிடர் கழகம் அவருடைய தலைவராக இருக்கு. 2024 வந்து பார்த்தோம்னா குமரி ஆனந்தன், அவர் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் கொடுத்துருக்காங்க. 25 தான் நம்ம வந்து KM Kader பார்த்துருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் பார்த்துக்கோங்க. Thank you.